அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
ஹஸ்த நட்சத்திரம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல நட்சத்திரம். அதனால அதுக்கு பெரிய அளவுக்கு தாரதோஷம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பூரம் உத்திரம்க்கு பார்த்த அளவுக்கு ஹஸ்தம்க்கு வந்து கிடையாது. அதனால ஹஸ்த நட்சத்திரத்திற்கு வந்து சந்திரன் கேதுவுடனோ சந்திரன் ராகுவோடனோ இருந்தால் சின்ன சின்ன குறைபாடுகள் எதுவும் பெருசால எதுவுமே இல்லை. ஒரு அவங்கெல்லாம் எப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க, ரொம்ப இமோஷனலா இருப்பாங்க, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஈஸியா வந்துடும். அந்த மாதிரியான சில விஷயங்கள் தானே தவிர நம்ம மற்ற நட்சத்திரங்களுக்கு சொன்னது போல பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வந்து இல்லை. ரொம்ப ஒரு பிளெஸ்டு நட்சத்திரம்னு சொல்லலாம். ஹஸ்தம் எல்லாம் தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக உண்டு. அதனால இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து உங்க தார தோஷத்திற்கு கொஞ்சம் அடிக்கடி நீங்க வந்து காஞ்சிபுரம் சென்று அங்க வரதரை வந்து சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அவரே ஹஸ்த நட்சத்திரம் தான். ஸோ வரதர் சன்னதியில அந்த கோவிலுக்குள்ள போனீங்கன்னா நீங்க வரதருக்கு விளக்கேத்தினாலும் சரி, நரசிம்மருக்கு விளக்கேத்தினாலும் சரி, தாயாருக்கு விளக்கேத்தினாலும் சரி, அந்த அந்த கோவில் உள்ள போய் அட்லீஸ்ட் உங்க நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் எங்கேயாவது ஒரு மூலையில உட்கார்ந்துருந்தீங்கன்னா கூட உங்க நட்சத்திரத்திற்கு இன்னும் ஒரு பெரிய பலம் வந்து கிடைக்கும். இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம வந்து வெளிப்பிரகாரத்துல வரும்போது தல விருட்சம் வந்து மகிழ மரம். மகிழ மரம் வந்து சந்திரதோஷ நிவர்த்திக்கு ரொம்ப விசேஷமான ஒரு மரம். ஏன்னா மகிழ மரமே ரொம்ப வாசனை நல்லா இருக்கும், அந்த சுகந்தமே நமக்கு மனசுல ஒரு நல்ல பிளசண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு காஞ்சிபுரத்தில் அந்த ஸ்தல விருட்சத்தை ஒரு பிரதட்சணம் பண்றதோ, இல்லை அந்த மரத்துக்கு கீழே ஒரு 10 நிமிஷம் உட்கார்றதோ, இல்லை ஆலயத்தில் ஏதாவது நெய் விளக்கு ஏத்துறதோ, இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் நீங்க பண்ணீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தாரதோஷ நிவர்த்தி நல்லாவே வந்து உங்களுக்கு அந்த சந்திரனினுடைய தோஷத்தை வந்து போக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.